மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் வாழ நம்மை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள் அனைத்தையும் வளமோடு நாம் வைத்துக்கொள்ள என்ன வழி என்று ஜூலியா ஃபிளெட்சர் என்ற அறிஞர் இன்று நமக்கு சொல்லித் தருகிறார். இதோ அவர் கூறுகிறார், Little deeds of kindness, little words of love help us to make the earth happy like the heaven above. அதாவது இரக்கத்துடன் செய்யும் சில செயல்களும் அன்புள்ள சில வார்த்தைகளும் விண்ணகத்தைப் போலவே இந்த மண்ணகத்தையும் மகிழ்ச்சியுள்ளதாக்கும். நண்பர்களே, நம் எல்லாருடைய எண்ணம் விண்ணகத்திலே மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது, வளமை நிறைந்திருக்கிறது, அங்கே எப்போதும் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், ஆனால் இந்த பூமியிலே அப்படி அல்ல என்று நாம் நினைக்கின்றோம். நண்பர்களே, இதோ ஜூலியா பிளெட்சர் சொல்லுகிறார், இந்த பூமியிலேயே விண்ணகத்தை உருவாக்க முடியும். இந்த மண்ணிலேயே, நாம் வாழும் இடத்திலேயே, நாம் பணியாற்றும் இடங்களிலேயே விண்ணகத்தை உருவாக்க, மகிழ்ச்சியான ஒரு சூழலை உருவாக்க நம்மால் முடியும். அதற்கு என்ன வழி? இதோ ஜூலியா பிளெட்சர் காட்டுகின்ற அழகான ஒரு வழி. இரக்கத்துடன் செய்யும் சில செயல்களும் அன்புள்ள சில வார்த்தைகளும். பாருங்கள், செயலும் வார்த்தைகள். இரக்கத்துடன் செய்யும் சில செயல்களும் அன்புள்ள சில வார்த்தைகளும் விண்ணகத்தை போலவே இந்த மண்ணகத்தையும் மகிழ்ச்சியுள்ளதாக்கும். பாருங்கள், எவ்வளவு எளிதான வழி. நம்மை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலையை ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கான வழி இந்த வழிதான். இரக்கத்துடன் செய்யும் சில செயல்களும் அன்புள்ள சில வார்த்தைகளும். இது நமக்கு கடினமானவை அல்ல, எளிதானவையே. முயன்று பார்ப்போம். இரக்கத்தோடு நம் செயல்கள் இருக்கட்டும், நம் வார்த்தைகள் அன்புள்ள வார்த்தைகளாக இருக்கட்டும். அப்போது விண்ணகம் இந்த மண்ணகத்திற்கு வந்து சேரும். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.